ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருந்ததுன்னா இப்படி தாங்க. ஒரு குழந்தை வீட்டில் என்ன வேலை கிடந்தாலும் சரி அதோட வேலையை மட்டும்தான் பார்க்கும். ஜாலியாக டிவி பார்க்கறது, அம்மா இல்லைன்னா ஏமாற்றிட்டு ஃபோன் பார்க்கறது அப்படின்னு இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்யும். நம்ம வீட்டில் சன்சி தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்கிற ஆள். கடைசியில் அடி வாங்கி திட்டு வாங்குறதும் சன்சிகா தான். சரி, நம்ம வேலையை நாம் பார்க்கலான்ட்டு நானும் வந்துட்டேன். காலையில் வச்ச பச்சைப்பருப்பு குழம்பு ரசமும் இருந்தது, கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் வணக்கியிருந்தேன், அதுவும் கொஞ்சம் இருந்தது. சரி, இது எல்லாமே இருக்குது, கொஞ்சமாக சில்லி மாதிரி ஏதாவது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் சில்லிக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நம்மளோட Chilli masala போட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மீன், சிக்கன், பன்னீர், காலிஃப்ளவர்னு எது வேணாலும் நீங்கள் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெயில் மசாலா பிரிஞ்சு போகாது. மசாலா போட்டு ஊற வைக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. வீட்டில் ஹோம்மேலாக நாங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். Chilli masala உங்களுக்கு வேணும்னா டேரெக்டாக வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்தால் What's app நம்பர் ஸ்க்ரீனில் தர்றேன். வேலை செய்யும் பொழுது தான் அக்காவும் தங்கச்சியும் பிரிஞ்சிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி விளையாடுறது, ஆடல் பாடலுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சேர்ந்துக்குவாங்க ஜாலியாக. அவங்க ரெண்டு பேரும் ஆட்டம் போட்டுட்ருக்க டைமிங்கில் நானுமே சில்லி வந்து ரெடி பண்ணிட்டேன். நான்வெஜ் மட்டும் இல்லாமல் வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டும் கலந்து சாப்பிடும் பொழுது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான்வெஜ் வந்து சைடிஷாக எடுத்துக்கிட்டு வெஜ்ஜு குழம்போட பரட்டி சாப்பிட்டா அவ்வளோ பிடிக்கும். யாருக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் பிடிக்கும்னு சொல்லுங்கள். மீன் சில்லி நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. 2 பீஸ் போதுன்னு எடுத்து வச்சேன். சரி, சாப்பிட்றதுக்கு தானே இருக்குது அப்படின்ட்டு மூணாவது பீஸாகவே எடுத்துக்கிட்டு வந்துட்டு நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.